Pandian stores serial today எபிசோடில் நம்ம தங்கமயிலோட அப்பா முத்துவேல் கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டாரு. அதனால் அவரை பிடிச்சி நீ எதுக்காக இங்கே திருட வந்தா அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் எல்லாம் கேட்கவும், நான்லாம் திருட வரல, நைட்டில் கண்ணு தெரியாமல் இந்த பக்கம் வந்துட்டு எங்கள் வீ சம்மந்தி வீட்டுக்கும் உங்களுக்கும் நிறைய பிரச்சனை எனக்கு தெரியும், அதனால் நான் உங்கள் கண்ணில் படக்கூடாதுன்னு தான் மறைஞ்சு நின்னே தவிர மற்றபடி நான் எது எந்த பொருளையும் திருடலாம் வரல, நான் அப்படிப்பட்ட ஆளும் இல்லை, தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, சம்மந்தி வீட்டுக்காரங்களுக்கு தெரிஞ்சால் ரொம்பவே அவமானமாயிடும், விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவமானம் ஆகுதுன்னு தெரியுதில்ல, அசிங்கப்படுவன்னு தெரியுதில்ல, அப்புறம் நான் எத்தனை தடவை உங்கள் சம்மந்தி வீட்டுக்கு உன் பொண்ணை பக்கம் நீ வந்திருப்ப, அப்பா கூடவா இது எதிர்த்த வீடு, அது உன் சம்மந்தி வீடுன்னு உனக்கு தெரியாம போச்சு, அது இந்த நேரத்தில் பொண்ணை பார்க்க வந்திருக்குன்னு சொல்லி நாடகம் போடுற, உன் சம்மந்தி தான் இந்த பக்கம் திருட அனுப்பியிருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு தப்பு தப்பாக பேசிட்டு இருக்காங்க. கோமதியோட அம்மாலாம் இருந்துட்டு அவங்க ஏற்கனவே அந்த வீட்டில் லைட் எரிஞ்சிட்டு இருந்து ஏதோ பிரச்சனை போல இருக்கு, அதனால தான் ஒரு பொண்ணை பக்கம் வந்திருக்காரு, தயவு செஞ்சு விட்டுருங்க, அக்கம் பக்கம் தெரிஞ்சதுன்னா ரொம்பவே கேவலமாக போயிடும், அசிங்கமாக போயிடும், ஏற்கனவே நம்ம ரெண்டு குடும்பத்தால் பிரச்சனைனால ஊரே தப்பாக பேசிட்டு இருக்கு, இப்போ மறுபடியும் பிரச்சனைனா இன்னும் கொஞ்சம் தான் தப்பாக பேசும், விட்டுடுப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன பண்ணணும்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும், ஆல்ரெடி போலீஸ்க்கு நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணிட்டோங்க, அவங்க காலையில் வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுவாங்க, பேசாமல் போய் படுங்க, அது வரைக்கும் இந்த ஆளை நாங்கள் இங்கேயே கட்டி போட்டு வச்சுருக்கோம், அப்பா நீங்கள்லாம் போய் தூங்குங்க, நானே விடிய விடிய என்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமார் வந்து கட்டியெல்லாம் போட்டு வைக்கிறாங்க. இதை பார்த்து வடிவு, காந்திமதி, மாரின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அடுத்ததாக தங்கமயில் இருந்துட்டு அப்பாவுக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு சொல்லி பாக்கியத்துக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஆல்ரெடி பாக்கியம் இருந்துட்டு அவர் ஃபோன் பண்ணி சொன்னதுனால அவரை தேடி அலைஞ்சிட்டு இருக்காங்க. அம்மா எனக்கு அப்பா எங்கே போயிருக்காரு, வீட்டுக்கு வந்துட்டாரு, அவர் இன்னும் வரலடி, எல்லா விஷயத்தையும் சொன்னார், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் சொல்லுவோம், நீ எதுக்காகவும் பயப்படாத, உன் வாழ்க்கைக்கு இன்னும் ஆகாது, அவர் எப்படி இருந்தாலும் தப்பிச்சு வந்துடுவார். அம்மா இவ்வளோ சுயநலவாதியாக நான் நான் என் வாழ்க்கையை நினச்சி பயப்பட கிடையாது, அப்பாவுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, அதை நினச்சி தான் நான் பயப்படுறேன், எதிர்த்த வீட்டுக்காரங்க ரொம்பவே மோசமானவங்க, அதை நினச்சி தான் பயந்து போய் உட்காந்துட்ருக்கேன், நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லை, இங்கே பாரு தங்கமயில், உன்னை பற்றி எனக்கு தெரியும், நீ பயப்படாத, நான் வீட்டில் தான் இருக்கேன், உங்கள் அப்பா கண்டிப்பாக வந்துடுவார், நீ பேசாமல் போய் படுமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வர வழியில் கதிர் வந்து சவாரி ஓட்டிகிட்டு வந்துட்டு இருக்காரு. பாக்கியத்தை பார்த்த உடனே என்னாச்சுன்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாரு. அவருக்கு என்னாச்சோன்னு தெரியல, எங்கே போயிருக்காருன்னு தெரியல, அவரை தேடி தான் நான் அலைஞ்சிட்டு இருக்கேன் தம்பி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. யாருமே இல்லாமல் ரோட்டில் நீங்கள் இப்படி போயிட்டுருக்கிறது பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீங்கள் வீட்டுக்கு போங்க, காலையில் வருவார், அப்படி வரலாட்டி நானே கண்டுபிடிச்சு கொண்டு வந்து விடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பாக்கியத்தை வீட்டில் விடுறாரு. அவரும் வீட்டுக்கு வராரு. வந்து பார்த்தா எதிர்த்த வீட்டில் யாரும் இருக்கிற மாதிரி தெரியுது. யாருன்னு பார்த்தா மயிலோட அப்பா தான், மாமா மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து ஒரு பக்கம் ஷாக் ஆகுறாங்க. ஐயையோ, சின்ன மாப்பிள்ளை பார்த்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ரொம்ப வருத்தப்படுறாரு. அதோட.